அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மாநாட்டிற்கு பதிலாக மக்கள் சந்திப்பை திட்டமிட்டுள்ளோம். ops அணி. ops அணியின் விவாதத்தின் பொழுது கடும் வாக்குவாதம். ops தலைமையில் அந்த அணியின் அவசர ஆலோசனை கூட்டம் இரண்டு நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன் மற்றும் ஐயப்பன் போன்றோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தின் பொழுது மூன்று விதமான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. முதலாவது, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும். இரண்டாவதாக, மாநாட்டிற்கு பதிலாக மக்கள் சந்திப்பை நிகழ்த்த வேண்டும். மூன்றாவதாக, யாரோடு கூட்டணி அமைப்பது. தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருப்பதால் தற்பொழுதைய சூழ்நிலையில் யாரோடும் கூட்டணியை அவசரப்பட்டு அறிவிக்க வேண்டாம், சிந்தித்து பொறுமையாக இந்த முடிவை அறிவித்துக் கொள்ளலாம் என்பதுதான் இந்த மூன்று ஆலோசனை என்று கூறப்படுகிறது. மேலும் NDA கூட்டணியிலிருந்து உடனடியாக நாம் வெளியேற வேண்டும் என மனோஜ் பாண்டியன், பண்ருட்டி ராமச்சந்திரன், வெல்லமண்டி நடராஜன், ஐயப்பன் போன்றோர்கள் தொடர்ந்து வலியுறுத்திய போதும் வைத்தியலிங்கம் அவர்கள் அவசரப்பட்டு எந்த முடிவையும் நாம் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கலாம், இன்னும் காலம் இருக்கிறது என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு மற்ற சில நிர்வாகிகளோ, நாம் தொடர்ந்து பலகாலமாக இதையே சொல்லி நம்மை நாமே தேற்றிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் எதுவுமே நடைபெறவில்லை. ops அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க முயற்சி செய்தார், பிரதமரை சந்திக்க முயற்சி செய்தார், ஆனால் எதுவுமே நடைபெறவில்லை. நேற்று நயினார் நாகேந்திரன் கூறுகிறார், என்னிடம் கூறியிருந்தால் நானே பிரதமரை சந்திக்க ஓபிஎஸ்க்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருந்திருப்பேன், அது எனக்கு தெரியாது என்று அவர் கூறுவது அப்பட்டமான பொய். ஆறு முறை ops தரப்பு நயினார் நாகேந்திரனுக்கு தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டுள்ளது. மேலும் நயினார் நாகேந்திரனிடம் கூறிவிட்டுத்தான் பிரதமருக்கு கடிதமே எழுதியிருந்தார் ops. ஆனால் நயினார் நாகேந்திரன் தற்பொழுது முழுமையாக உண்மையை மறைத்து பொய் உரைக்கிறார். இதுபோன்று இருப்பவர்களை நம்பி நாம் எவ்வாறு காத்திருக்க முடியும்? நாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாம் முடிவெடுத்தே ஆக வேண்டும் என அவர்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக தரப்பிலிருந்தும் கூட இரண்டாம் கட்ட தலைவர்கள் நீங்கள் அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள் என்று கூறுகிறார்கள். நாம் இத்தனை காலமாக பொறுமையாக இருந்தது பெரிய விடயம். நாம் ஏற்கனவே இது பற்றி முடிவெடுத்திருக்க வேண்டும். நாம் இந்நேரம் தனி கட்சியை தொடங்கி இருந்தால் அனைவரும் நம்மோடு கூட்டணிக்கு வந்திருப்பார்கள், நமது பலம் என்னவென்று தெரிந்திருக்கும். நாம் தனி கட்சியை தொடங்காமல் இவர்களை நம்பி காத்து கொண்டிருந்ததுதான் நாம் செய்த மிகப்பெரிய தவறு என இவர்கள் விவாதித்ததாக கூறப்படுகிறது. இந்த விவாதத்தின் அடிப்படையில் தற்பொழுது ops அணி NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டது. ஆனால் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிக்காத சூழ்நிலையில் ops இரண்டு நாட்களில் மூன்று முறையாக முதலமைச்சரை சந்தித்து விட்டார். எனவே ops அணி திமுகவோடு கூட்டணி அமைக்க உள்ளது என செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. ஆனால் ops தரப்பும் மறுத்து வருகிறது, திமுக தரப்பும் மறுத்து வருகிறது. ops முதலமைச்சரின் உடல்நலம் குறித்து கேட்டறியத்தான் அவரை சந்தித்தாரே தவிர கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை இல்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் முதலமைச்சர் அவர்களின் உடல்நலம் குறித்து கேட்டறிய மூன்று முறை சந்திக்க வேண்டுமா என்ன, இது அரசியல் நிமித்தமான சந்திப்பு என பலர் கூறி வருகிறார்கள். மேலும் வரும் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி மதுரையில் ops அணியின் சார்பில் மிகப்பெரிய மாநாடை நடத்த அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். அதற்கான தயாரிப்புகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது மாநாடு நடத்துவது தேவையில்லை, தேர்தல் நெருங்கி வருவதால் நாம் மக்களை சந்திப்போம், மக்களை முதலில் சந்தித்து நமக்குள்ள ஆதரவு என்ன, சாதக பாதகம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு பின்பு மாநாடை நடத்தலாம் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் தமிழகத்தை ஐந்து மண்டலங்களாக ops அணி பிரித்துள்ளதாகவும் இந்த ஐந்து மண்டலங்களிலும் உள்ள ஒவ்வொரு மாவட்ட வாரியாக ops மிக விரைவில் மக்களை சந்திக்க பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்றும் அப்பொழுது தங்களது ஆதரவு என்ன என்பதை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தரப்போ ஓபிஎஸ்ஐ சமாதானம் செய்ய தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. அவசரப்பட்டு எந்த முடிவையும் நீங்கள் எடுத்துவிட வேண்டாம், உங்களுக்கான அனைத்தும் கிடைக்கும், சிறிது காலம் அமைதியாக இருங்கள் என நயினார் நாகேந்திரனிடமிருந்தும் அமித்ஷா அவர்களிடமிருந்தும் ஆலோசனை பெறப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ops எந்த நிலைப்பாட்டில் உள்ளார் என்பது இதுவரையிலும் தெரியவில்லை என பலர் கூறி வருகிறார்கள். நன்றி.